நகைச்சுவை நடிகர் மதன் பாபின் மரணம் திரையுலகினரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. புற்றுநோய் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த madhan bob கடந்த சில ஆண்டுகளாகவே அதற்காக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். மதன் பாபின் இறுதிச் சடங்கு நாளை சென்னையில் நடைபெற உள்ளது. அவரது மறைவுக்கு திரை உலகினரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மதன் பாபின் மறைவு தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. அவரை பற்றி பலரும் அறிந்திராத தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். யார் இந்த madhan bob? மதன் பாபின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. madhan bob ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். இவரது குடும்பத்தில் இவர் எட்டாவது குழந்தை ஆவார். இவர் cinema வுக்கு வந்த பின்னர் தான் தன் தன்னுடைய பெயரை madhan bob என மாற்றிக்கொண்டார். இவர் cinema வில் நடிகனானதே ஒரு விபத்து தானாம். இவருக்கு இசையின் மீது தான் ஆர்வம் இருந்துள்ளது. இசையமைப்பாளராக வேண்டும் என்கிற கனவோடு இருந்த இவர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பணியாற்றி இருக்கிறாராம். ஆஸ்கர் புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இசை ஆசிரியர் இவரென்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. ஒரு கட்டத்தில் இசை அமைப்பாளராக ஜொலிக்க முடியாததால் நடிப்பு பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பி இருக்கிறார் madhan bob. மதன் பாபின் திரைப்பயணம். நடிகர் மதன் பாபை cinema வில் அறிமுகப்படுத்தியது பாலச்சந்தர் தான். அவர் இயக்கிய நீங்கள் கேட்டவை படத்தின் மூலம்தான் அறிமுகமானார் madhan bob. அவரது நடிப்புக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்ததை அடுத்து காமெடி வேடங்களை ஏற்றுக்கொண்டு நடிக்க தொடங்கினார் madhan bob. இவரது நடிப்பை விட இவரை ஃபேமஸ் ஆக்கியது இவரின் சிரிப்பு தான். அந்த தனித்துவமான சிரிப்புக்கென தனி ரசிகர் கூட்டமே இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், பிரியமான தோழி, வில்லன், யூத், சந்திரமுகி, ரன், ஜெமினி பல படங்களில் காமெடி காட்சிகளில் நடித்து அசத்தி இருக்கிறார் madhan bob. இது தவிர சன் டிவியில் ஒளிபரப்பான அசத்த போவது யாரு என்கிற நகைச்சுவை நிகழ்ச்சியிலும் நடுவராகவும் ப- பங்காற்றி இருந்திருக்கிறார். பாக்ஸிங் தெரிந்தவர் நடிகர் madhan bob. ஒரு காலத்தில் ஹெவி வெயிட் பாக்ஸராகவும் இருந்திருக்கிறார். சார்பட்டா பரம்பரையில் இவரும் ஒருவராம். இதை ஒரு முறை இயக்குனர் ப ரஞ்சித்திடமே கூறியிருக்கிறார் madhan bob. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட ப ரஞ்சித், இது தெரிந்திருந்தால் உங்களையும் சார்பட்டா படத்தில் நடிக்க வைத்திருப்பேன் என்று சொன்னாராம். உடல் நலனிலும் கவனம் செலுத்திய madhan bob உடலை ஃபிட்டாக வைத்திருக்க ஜிம்முக்கு சென்று ரெகுலராக ஒர்க் அவுட் செய்வாராம். நிறைவேறாமல் போன மதன் பாபின் ஆசை. நடிகர் madhan bob காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு வில்லனாக நடிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசையாம். ஆனால் அவரின் அந்த ஆசை கடைசி வரை நிறைவேறாமல் போய்விட்டது. அவர் தன்னுடைய எழுபத்தி ஓராவது வயதில் புற்றுநோய் பாதிப்பால் உயிரிழந்துள்ளார். அவரின் மறைவு தமிழ் திரையுலகிற்கு பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் மறைந்தாலும் அவரது சிரிப்பு என்றென்றும் மக்கள் மனதில் ஆழமாய் பதிந்திருக்கும்.